ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தவெக அதிமுக கூட்டணி நிகழுமா? எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு இப்போ ஒரு மீட்டிங் அங்கங்கே போட்டுட்ருக்காரு. அதாவது இது வரைக்கும் அவர் லைம் லைட்டில் இருந்துட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வெளியே வரது கிடையாது. இந்த 41 பேர் இறப்புக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ காலில் சந்தித்து பேசியிருந்தார் அவங்க குடும்பத்தார்கிட்ட. அவங்க குடும்பத்தாரும் நன்றிகள் தெரிவிச்சிருந்தாங்க. விஜய் அவர்களும் இரங்கலை தெரிவிச்சிருந்தார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ குமாரபாளையத்தில் மக்களை சந்திக்கிறாரு, ஒரு மீட்டிங் போடுறாரு. அந்த கூட்ட வெள்ளத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அங்கே இருக்கும் ஒரு தொண்டர், அதாவது அதிமுக சட்டை அணிந்த ஒரு தொண்டர் தான், அவர் வந்து தவெக கொடியை உயர்த்தி காமிச்சு அசைக்கிறாரு. அப்படி அசைக்கும் போது எடப்பாடி அவர்கள் அதை பார்த்துட்டு சிக்னல் கிடச்சிருச்சு, அதாவது வந்து பேச்சுவார்த்தை தொடங்கிருச்சுன்றதும் பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொல்கிறதும் அதிமுக கூட்டணியில் பலமான கூட்டணியாக இந்த வாட்டி இருக்கும், உறுதியான கூட்டணியாக இருக்கும்னு சொல்கிறதும் மக்கள் ஆரவாரமாக கைத்தட்டி ரசிச்சிருக்காங்க. இப்போ இதை கண்ட வெகுஜன மனிதர்களாகட்டும் சரி, சோஷியல் மீடியாவில் இருக்க நிறைய பேர் இன்ஃப்ளூயன்சர் ஆகட்டும் சரி, எல்லாருமே தாவேக்காக்கும் அதிமுகக்கும் கூட்டணி நிகழ்வுன்றது ஒரு பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் தான் இதை பற்றி முழு விவரங்களை தெரிவிக்கணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அவர் கட்சியை சார்ந்தவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் வந்து விஜய் அவர்கள் வந்து மக்களை விரைவில் சந்திப்பார், இந்த இப்போ தான் வீடியோ காலில் பேசியிருக்காரு, அதனால் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு, நாங்களும் வந்து டிஜிபி அவர்கள்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம், இதே மாதிரி கரூருக்கு போகிறோன்றது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபியில் நம்ம அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர் வந்து எல்லாரையுமே வரவேற்கிற ஒரு ஊர் தான், இங்கே யாரும் எந்த அச்சுறுத்தலும் கிடையாது, விஜய் வந்து தைரியமாக கரூருக்கு வரலான்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் அண்ணாமலை கிட்ட செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க, அதாவது அதிமுக கூட்டணியில் இணைவாரா விஜய்ன்ட்டு. அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும், 2026 எலெக்ஷனுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, ஸோ வெயிட் அண்ட் சி அப்படின்ற மாதிரி தான் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து தவெக கூட கூட்டணிக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டுறதும் இந்த விஷயங்கள் நடப்பதும் இதுக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்களுக்கு வந்து அவரோட கூட்டணிகளில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உள்பூசல் இருக்குது. அதாவது அவர்கிட்ட இருந்த பாமக வந்து இப்போ அன்புமணி அவர்கள் பாமக, ராமதாஸ் அவர்களோட பாமக அப்படி பிரிஞ்சிச்சு. தேமுதிகவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் இவங்கக்கிட்ட இன்னும் சரியான நிலைப்பாடுகளை சொல்ல வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருந்து பிஜேபி மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. பிஜேபியின் தலைமையில் இவங்க கீழே இருக்காங்க. அதாவது மத்தியில் பிஜேபி, மாநிலத்தில் அதிமுகன்ற அளவுக்கு தான் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருந்த ஓபிஎஸ் அவர்களாகட்டும் சரி, டிடிவி தினகரன் ஆகட்டும் சரி, சசிகலாவாகட்டும் சரி, செங்கோட்டையன் ஆகட்டும் சரி, நிறைய பேர் பிரிஞ்சு போயிட்டாங்க, வேறு வேறு தொகுதிகள் போயிட்டாங்க. இந்த நேரத்தில் எடப்பாடி போட்ட ஸ்கெட்ச் எப்படி போட்டிருக்காருன்னா, இவர்கள் வந்து தவெக கூட இணைஞ்சிட்டா, அதாவது தாவேக்காக்கும் ஒரு இவரோட கூட்டணியில் சேர்த்துட்டு தாவேக்காவோட பயணிச்சுட்டா இன்னும் நிறைய தொகுதிகளை கவர் பண்ண முடியும். ஏன்னா வரப்போகிற 2026 எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பான காம்படிஷனாக இருக்கும். இந்த களத்தில் பயணிக்கணும்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பப்ளிக் ஃபிகராக இருக்கணும், பப்ளிக் கிட்ட நல்ல ரியாக்ஷன் வர ஒரு மனிதர் தான் விஜய் அவர்கள். ஸோ இவரை வச்சு நம்ம எப்படியாச்சும் வின் பண்ணலான்ற ஒரு அவரோட ஆறுதலும் அரசியல் ஆர்வமும் நம்மளுக்கு நல்லாவே தெரிய வருது. ஏன்னா அவர் தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு வந்து சப்போர்ட்டான குரல் தான் கொடுத்துட்டு வர்றாரு. ஆனால் விஜய் அவர்களோ நாமக்கல் ரோட் ஷோவில் வந்து சும்மா பயங்கரமாக பேசிட்டார். ஆமாங்க, எடப்பாடி அவர்கள் அதிமுகவை பற்றி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மாவோட ஃபாலோவர்ஸாக இருந்துட்டு அம்மா சொல்கிற கொள்கைக்கு முரண்பாடாக போயிட்டு நீங்கள் வந்து பாஜக கூட கூட்டணி வச்சுருக்கீங்க, இது பொருந்தா கூட்டணின்ற மாதிரி பேசியிருக்காரு. இப்போ பொறுத்திருந்து தான் கள நிலவரத்தை பார்க்கணும். ஆனால் விஜய் அவர்கள் வந்து மௌனம் கலைப்பது தான் தமிழக மக்களுக்கும் அவரை சார்ந்த டிவிகே தொண்டர்களுக்கும் மிகவும் நன்மையான விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவரே மௌனமாக இருந்துட்டா அந்த தொண்டன் என்ன பண்ணுவான்? திக்குமுக்காடி திணறி போய் நிற்பான். அப்படி திணறி போய் நிற்கிற நேரத்தில் என்ன பண்ணுவான்? எடுப்பார் கைப்பிள்ளையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எந்த கட்சிகள் வந்து அவங்கள வந்து வாப்பா நீ ஏன்பா அங்கே கஷ்டப்பட்டு தனியாக நிற்கிறேன்ட்டு கூப்பிட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி தான் அதிமுகவில் அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது தவெக தொண்டர்கள் மேலே தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதுக்கு அதிமுக துணை நிற்கும்னு பேசியிருக்காரு. ஸோ அதிமுக தவெக தொண்டர்களை கையில் எடுக்கிறாங்களா, இல்லை தவெக தொண்டர்கள் தான் அதிமுக பக்கம் சாய போகிறாங்களான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜய் அவர்களோட மௌனம் கலைத்த பின் தான் இதுக்கு ஒரு முடிவான நிதர்சனமான ஒரு தீர்ப்புகள் வந்து வெளியே வரும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து இன்னும் ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் விட்டுருக்காரு. மக்கள்கிட்ட வீடியோவில் போய் சந்தித்து பேசியிருக்காரே தவிர முழு விவரமாக இதான் பிரச்சனை, இதனால் நடந்துச்சு, நான் வெளியே வரேன் அப்படின்ட்டு ஒரு பர்மிஷனை பிஃபோராகவே வாங்கிட்டு மக்களை போய் சந்திக்கிறதோ சரி, மக்களை சந்திக்கிறது கூட 1008 காரணம் சொல்லிட்டோம். ஆனால் வந்து அவர் போல்டாக கொஞ்சம் வெளியே வந்து பொது ஜனங்களில் பொது மேடைகளில் பயணிச்சார்னா, சாதாரணமாக பயணிச்சார்னா இன்னும் நல்லா இருக்கும்ல. அதாவது களம் எப்போவுமே ரொம்ப சூடானது. இந்த சூட்டை தாங்கணும்னா அந்த களத்தில் நிற்கணும். இந்த களத்தில் நிற்காம வெளியே நின்றுட்டு ஏதாவது முக்கியமான விஷயங்கள் வரும்போது மட்டும் களத்தில் நின்றுனா சூடு தாங்க முடியாது. இப்போ சீமான் அவர்களாகட்டும் சரி, அவர் எப்போவுமே களத்தில் நெருங்கியே பயணிப்பார். அதாவது எந்த களமாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல போய் நின்றுவார். இதே மாதிரி தான் திமுகவும் சரி, எடப்பாடி அவர்கள் அதிமுகவும் சரி. ஸோ எல்லா கட்சியிலையும் களத்தில் அந்த சூட்டை தாங்கி நிற்கும் போது விஜய் அவர்கள் மட்டும் இந்த சூட்டை தாக்கு பிடிக்காமல் வெளியேறிட்டாரோன்ற ஒரு கேள்விக்குறி எழுப்புறாங்க இது மாதிரி வீடியோக்கள் வந்து. ஸோ இனிமேட்டாச்சு நம்ம தளபதி அவர்கள் வந்து விரைவாக மக்களை சந்திச்சுட்டு மக்கள்கிட்ட பேசணும். அதாவது பொது வெளியில் பயணிக்கணும், மக்களுக்கு ஆக்சஸ்பிளாக இருக்கணும். அவரோட அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்களாகட்டும் சரி, மாவட்ட செயலாளர்களாகட்டும் சரி, பகுதி செயலாளராகட்டும் சரி, வார்டோ வட்டமோ ஒன்றியமோ ஊரோ எல்லா இடத்துலையுமே சரியான தலைவர்களை போட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குற அளவுக்கு இவருக்கு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கணும். இவர் வந்து மேலிடத்தை மட்டும் கொடுத்துட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு கீழே இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாமல் போயிட்டாருன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய சவால்களை சந்திக்க நேரிடும் தான் நம்மளோட கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி வீடியோஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.